Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை வலையில் சிக்கிய சிங்கம் என்ன நடந்தது, சிங்கம் எவ்வாறு வலையில் சிக்கி கொண்டது, சிங்கம் யாரால் காப்பாற்றப்பட்டது, சிங்கத்துக்கு என்ன நடந்தது என்று நாம் தெளிவாக கதையில் பார்ப்போமா? வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு வலிமையான சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அது மரத்தின் அடியில் நல்ல தூக்கத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய எலி அங்கே வந்து சிங்கத்தின் மேல் ஏறி விளையாடத் தொடங்கியது. சிங்கம் கோபமாக கண் திறந்து பார்த்து, என்னை தொந்தரவு செய்யும் அளவு உனக்கு துணிவு வந்துவிட்டதா என கோபமாக எலியை பிடித்து கொண்டது சிங்கம். பயந்து போன எலி சிங்கத்திடம், என்னை மன்னித்து விடுங்கள் அரசே, ஒரு நாள் நான் உங்களுக்கு நிச்சயம் உதவுவேன் என்று கேட்டது. அதை கேட்ட சிங்கம் சிரித்தது. இவ்வளவு சின்ன எலி, நீ எனக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்றது. இருந்தாலும் இவ்வளவு சின்ன எலியை சாப்பிட விரும்பாமல் அதை விட்டுவிட்டது சிங்கம். சில நாட்களுக்கு பிறகு சிங்கம் வேட்டையாளர்களின் வலையில் சிக்கிக் கொண்டது. சிங்கம் கோபத்தில் கர்ஜித்தது. இருப்பினும் அதனால் வலையை விட்டு வெளியே வர முடியவில்லை. சிங்கத்தின் கர்ஜனை சத்தம் கேட்டு அந்த சின்ன எலி அங்கே வந்தது. அது தன் கூர்மையான பற்களால் வலையை அறுத்தது. சிங்கம் வலையை விட்டு வெளியே வந்தது. சிங்கம் எலியை நன்றியோடு பார்த்தது. சின்னதாக இருந்தாலும் உதவி செய்ய முடியும் என்று உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து இவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். சிறியவர்கள் கூட சில சமயம் பெரிய உதவிகள் செய்ய முடியும் என்பதை இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இது கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.